வணக்கம், என் பேர் கலையரசி. சொந்த ஊர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு. இந்த ALPயை உருவாக்கிய எனது குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். நான் இந்த ALP வகுப்பிற்கு வந்தது புதுசு தான். எனக்கு ஜோதிடம் பற்றி தெரியாது. ஆனால் இங்கே வந்து நல்லா படிச்சுட்டேன். முக்காலத்தை பற்றியும் நம்மளால் உணர முடியும். முக்காலத்தை பற்றியும் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு வந்த ஆசிரியர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். அப்புறம் ALP சாஃப்ட்வேரை பற்றி சொன்னோன்னா, ALP அதில் ஐயா அவர்கள் உருவாக்கியிருக்காரு. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அந்த அளவுக்கு நகர்த்தி பார்த்து நம்ம பலன் சொல்லலாம். அந்த அளவுக்கு ALP சாஃப்ட்வேரை ஐயா அவர்கள் உருவாக்கியிருக்காங்க. எனது டீச்சர் வந்து சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கும் நன்றிகள். அப்புறம் நீங்களும் வந்து ALP ஜோதிடம் படிக்க வாங்க. எங்கள் வாழ்க்கை மாறின மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் மாறும். நன்றிகள்.